நெற்றியம் கண்கொள்ளும் நிறைவே நின்வசம் ஆதல் வேண்டும் நான் போற்றி. நெடிய மாண்புகழ் தனி நிலையே நின்பணி புரிதல் வேண்டும் நான் போற்றி. நெடுஞ்சடை முடி தயாநிதியே அடியனேன் பிழைகள் பொறுத்தருள் போற்றி. அயல் எனை விட்டிடேல் போற்றி. கொடியனேற்கு இன்பம் தந்தருள் போற்றி. குணப்பெரும் குன்றமே போற்றி. நெடிய என் துன்பம் துடைத்தருள் போற்றி. நினையலால் பிரிதிலேன் போற்றி. படிமிசை பிறர்பால் செலுத்திடே எங்கள் பரம நின் அடைக்கலம் நானே. எங்கள் பரம நின் அடைக்கலம் நானே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே, ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே, என் அகத்தில் விளங்கும் அருட்பெரும் ஜோதியே வாழ்வாழியவே. என் அகத்தில் விளங்கும் அருட்பெரும் ஜோதியே வாழ்வாழியவே. இப்பொழுது நாம் ஆண்டவரிடத்தில் அடைக்கலம் கேட்டு ஒரு பாடல், அற்புதமான பாடல், எல்லோரையும் அந்த அருள் உணர்வுக்கு ஏற்றிருக்கிற பாடல். அம்மா அந்த அபய பாடல் எடுத்து கொடுக்குமா தேவி அம்மா? அந்த ஆறாம் திருமுறையில் பெருகும் என்பது அந்த அளவு சரிங்களா? நாம சொல்ற அந்த ஸ்லாங்கே அபயம் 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 சொல்லுங்கம்மா. அப்படியே. உபயமதாயின் உறவாய் சீதம்பர சபையில் நடம் செய்யும் சுவாமி பதத்திற்கு அபயம் அபயம் சொல்லுங்க. அபயம் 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 அபயம். எம்பலத்தால் எம்மை ஏற்று கொள்ள தில்லை அம்பலத்தாடும் எம் ஐயர் பதத்திற்கு அபயம்.